நானே எழுதிய பாட்டு தானடா, மக்கள் நாலு பேரு கேட்டு தானடா. எனக்கு மெசேஜ் அடிச்சாங்க, ஆளை தேடித்தான் பிடிச்சாங்க. மாலை என்ன மரியாதை எனக்கு தானடா, அதுக்கு காரணம் எல்லாம் இந்த மக்கள் தானடா. என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போச்சுடா, பாராட்டு என்ன தேடி குமிஞ்சு போச்சுடா. என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போச்சுடா, பாராட்டு என்ன தேடி குமிஞ்சு போச்சுடா. நானே எழுதிய பாட்டு தானடா, மக்கள் நாலு பேரு கேட்டு தானடா. எவனே இருந்தாக்கா சிவனாயிருப்பேன், என்ன சீண்டி பார்த்தா உனக்கு யமனாயிருப்பேன். பொங்கி எழுந்தாக்கா கடலாயிருப்பேன், நான் பூந்து அடிச்சாக்கா புயலாயிருப்பேன். சுத்தி விட்டாக்கா சுழலாயிருப்பேன், சொல்லி அடிச்சாக்கா கில்லியாயிருப்பேன். ஆளு பார்க்கதாண்டா ஒல்லியாயிருப்பேன். என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போச்சுடா, பாராட்டு என்ன தேடி குமிஞ்சு போச்சுடா. என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போச்சுடா, பாராட்டு என்ன தேடி குமிஞ்சு போச்சுடா. நானே எழுதிய பாட்டு தானடா, மக்கள் நாலு பேரு கேட்டு தானடா. இந்த மண்ணுக்கு நல்ல உரமாயிருப்பேன், நாளைக்கு வளர்ந்து வரும் மரமாயிருப்பேன், கொளுத்துற வெயிலுக்கு நிழலாயிருப்பேன், கொட்டுற மழைக்கு நான் கொடையாயிருப்பேன், நீதியில் நடந்து வந்தா விளக்காயிருப்பேன், ஏணியில் ஏறி வந்தா படியாயிருப்பேன், தொட்டா வெடிக்கிற வெடியாயிருப்பேன், கோட்டையில் பறக்கிற கொடியாயிருப்பேன். என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போச்சுடா, பாராட்டு என்ன தேடி குமிஞ்சு போச்சுடா. என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போச்சுடா, பாராட்டு என்ன தேடி குமிஞ்சு போச்சுடா. நானே எழுதிய பாட்டு தானடா, மக்கள் நாலு பேரு கேட்டு தானடா. எனக்கு மெசேஜ் அடிச்சாங்க, ஆளை தேடி தான் புடிச்சாங்க. நாளை என்ன மரியாதை எனக்கு தானடா, அதுக்கு காரணமே எல்லாம் இந்த மக்கள் தானடா. என் பாட்டு மக்களுக்கு பொடிச்சு போச்சுடா, பாராட்டு என்ன தேடி குமிஞ்சு போச்சுடா. என் பாட்டு மக்களுக்கு பொடிச்சு போச்சுடா, பாராட்டு என்ன தேடி குமிஞ்சு போச்சுடா. நானே எழுதிய பாட்டு தானடா, மக்கள் நாலு பேரு கேட்டு தானடா.